அன்பு தோழர்களே, வாக்காளர் பட்டியல் என்பது நான் வாக்காளர் என்பதை உறுதிப்படுத்துகின்ற ஒரு ஆவணம். என் வாக்க வாக்குரிமை என்பது இந்த நாட்டில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி எனக்கு வழங்கப்பட்ட அதிகாரம். என் அதிகாரத்தை மறுசீல் பரிசீலனை செய்ய என்னையே நிரூபிக்கச் சொல்வது தற்போது தேர்தல் நடைமுறையில் தேர்தல் ஆணையம் செய்கின்ற ஒழுக்கக்கேடு. இது பீகாரில் செய்த அத்துமீறல்களை உச்சநீதிமன்றம் மண்டையிலே கொட்டி ஆதார் கார்டையும் இணைத்துக்கொள் என்றார்கள். அதற்கு பின்புதான், பல்வேறு மறுப்புகளுக்கு பின்புதான் இவர்கள் ஆதார் கார்டையும் ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி இருக்க தமிழகத்திலும் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருகிற நோக்கம் என்பது திட்ட தெளிவாக புரிகிறது. முதலில் தேர்தல் ஆணையத்திடம் தைரியமோ நேர்மையோ துணிவோ எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட பிஜேபியின் தொங்கு சதையாக அது செயல்பட ஆரம்பித்திருக்கிறது. ஏனென்றால் உச்சநீதிமன்ற பிரதிநிதியை நீக்கிவிட்டார்கள். ஒருவேளை கவாய் சென்ற பிறகு வருகின்ற உச்சநீதிமன்ற நீதிபதியை சேர்த்துக் கொண்டாலும் கொள்ளலாம். ஏனென்றால் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இதில் நிபந்தனை. இப்படி இருக்க இங்கு தேர்தல் நெருங்குகின்ற காலத்தில் குறுகிய காலமே கொடுத்து எஸ்ஐஆரை நான் அமுல்படுத்தப் போகிறேன் என்று இருந்த வாக்காளர் பட்டியலையும் குவாஷ் செய்திருக்கிறார்கள். இது அத்துமீறல். இந்த மாநில மக்களின் ஜனநாயக உரிமையை மறுக்கின்ற விஷயம். ஒவ்வொரு வாக்காளரின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல். ஒரு எஸ்ஐஆர் பண்ண வேண்டும் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதுதான். அதற்கு ஏற்கனவே இருக்கின்ற நடைமுறைகளில் இறந்தவர் பட்டியலை நீக்குவதும் புதிதாக சேர்ப்பதும் என்பது வழக்கமாக நடந்து வருகின்ற ஒரு செயல். அதில் எல்லா கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் பங்கேற்பார்கள். அப்படி இருக்கின்ற போது தேர்தலை நோக்கமாக கொண்டு இங்கு எஸ்ஐஆரை ஒரு மாதத்தில் இடைவெளியில் நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று தேர்தல் ஆணையம் சொல்வது அத்துமீறலாகும். இந்த அத்துமீறல்களை எதிர்க்கின்ற ஜனநாயக போக்கு எல்லா ஜனநாயக கட்சிகளோடு வர வேண்டும். ஆனால் இதில் போய் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பார்க்கின்ற துரதிருஷ்டமான ஒரு அவலமான நிலையில் தமிழ்நாடு உள்ளது என்பதுதான் இன்று வேதனை. அப்படி இருக்க இங்கு வாக்காளர் பட்டியலில் முதலில் யாரை சேர்ப்பது, வடமாநிலத்தவர் வந்து வேலை செய்கின்றவர்களை சேர்ப்பதா இல்லையா என்ற கேள்விக்குறியில் வடமாநிலத்திலிருந்து இங்கு வந்து வேலை செய்கிறவர்கள் எத்தனை நாள் இருப்பார்கள், எத்தனை நாள் அவர்களுக்கு வேலை அளிக்கின்ற கம்பெனி வேலையை கொடுக்கும் என்ற பதிலிருந்துதான் இதை பார்க்க வேண்டும்.
தொடர்ந்து அவர்களுக்கு வேலை இருப்பதா என்றால், ஒரு பத்து வருடம் இங்கே தொடர்ந்து தங்கியிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ரேஷன் கார்டு போன்றவை வழங்கியிருக்கப்படும். அப்படி இருக்கின்ற போது அவர்களை தொடர்ந்த குடியிருப்பாளர் என்று சேர்த்துக் கொள்வதில் தவறில்லை. ஆனால் இந்த தேர்தல் நெருக்கடியை பயன்படுத்தி ஓட்டு மிஷினை அதிகமான வாக்குகளை போட வேண்டும், சேர்க்க வேண்டும் என்று திருட்டுத்தனம், மிஷினில் திருட்டுத்தனம் பண்ணுவதற்கு இந்த எஸ்ஐஆர் பயன்பட போகிறதா என்ற அச்சம் எல்லோர் மனதிலும் இருக்கிறது. அப்படி அந்த அச்சத்தை போக்க வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்திற்கிறது. மாநில தேர்தல் ஆணையம் மாநில அரசின் கண்ட்ரோலில் இரு கீழே தான் இருக்கிறது. எனவே இதை தமிழக அரசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மிக திறமையாக கையாண்டு வருகின்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியில் அமர்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.